தலைவர் கலைஞர் வந்து பராசக்தியில் ஒரு வசனம் எழுதியிருப்பார், இந்த நீதிமன்றம் பல விசித்திர வழக்குகளை சந்தித்திருக்கிறது அப்படின்னு. இப்பொழுது சொல்லுகிறேன், பல விசித்திர தீர்ப்புகளையும் தந்திருக்கிறது. இதில் பிஜேபி வென்றிருக்கிறது. இந்த தீர்ப்பினுடைய முடிவு என்பது பிஜேபி வென்றிருக்கிறது, அப்படி தான் பார்க்கணும். உச்சநீதிமன்றம் எழுதிய தீர்ப்பாக எனக்கு தெரியவில்லை. அந்த சமூக ஊடகங்களில் நமது இளைஞர்கள் கேட்பதைப் போல யாரோ எழுதி கொடுத்த தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறதோ. ஏனென்றால் எந்த ஒரு நீதிமன்றமும் ஒரு இனத்தை அவமானப்படுத்தாது. ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பு தமிழினத்தை அவமானப்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டில் பிறந்தவன் எவனும் நியாயவான் அல்ல என்று ஒரு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுமா? சொல்ல முடியாது. அப்படியானால் இந்த தீர்ப்பை ஒரு இன எதிரிகள் எழுதியிருக்க வேண்டும். அது யார்? இது அமித்ஷா சொல்லி அதற்கு தகுந்தாற்போல் தீர்ப்பு வந்திருப்பதாக சமூக ஊடகங்கள் விமர்சிக்கிறதே, நீங்கள் இப்பொழுது எங்கே போவீர்கள்?
பாரபட்சமற்ற நியாயமான விசாரணை என்பது மக்களின் அடிப்படை உரிமை அப்படிங்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது இருக்கிற மாதிரி தெரியல. அப்படியே ஒருவேளை யதார்த்தம், நீதியரசர்களை நம்ப மாட்டேன் என்று சொல்லுகிறீர்கள், காவல்துறையை நம்ப மாட்டேன் என்று சொல்லுகிறீர்கள். உங்களுடைய பார்வை அரசியல் பார்வையாக இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தின் பார்வை அரசியல் பார்வையாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் விசாரிப்பான் உன்னைய கொஞ்சமாவது சரி, நீ இந்த ஊர் உலகத்தில் தெரிஞ்சவனா இருக்கியேன்னு கொஞ்சமாவது மரியாதையாக நடந்துவான். போய் உட்கார்ந்துருங்க. தெரியும், இப்போ தெரியாது தம்பி. இதுக்கு முன்னாடியாவது நீ பனையூரில் இருந்துக்கிட்டு பதில் சொல்லிகிட்டு இருக்கலாம். இனிமே எங்கே போய் எப்படி வரணும்னு காரியம் தெரியும், காலம் பதில் சொல்லும். வந்து உட்காரியா உள்ள அப்படின்னா திகார் அழைக்கிறதும்பான். நம்மளுக்கு திகில் அடிச்சிருமே. கரூரில் இருந்தாவது முக்கால் மணி நேரத்தில் ஓடி வந்துட முடிஞ்சிச்சு. கஷ்டம். நீதி நிலைநிறுத்தப்பட்டதோ இல்லையோ, கூட்டணி நிலைநிறுத்தப்பட்டது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் அந்த வழக்கை உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றிருக்கிறாங்க. அது நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை, மக்களின் அடிப்படை உரிமை, அந்த காரணத்துக்காக மாற்றிருக்கிறாங்க. இன்றைக்கு சட்டமன்றத்தில் இரங்கல் தீர்மானம், தவெக கட்சித் தலைவர் நீதி வென்றது அப்படின்னு சொல்லி எக்ஸ் வலைதளத்தில் ட்வீட் போட்டிருக்கிறாரு. இந்த வழக்கு அடுத்த கட்டமாக எப்படி போகும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இதில் பிஜேபி வென்றிருக்கிறது. இந்த தீர்ப்பினுடைய முடிவு என்பது பிஜேபி வென்றிருக்கிறது, அப்படி தான் பார்க்கணும். ஏனென்றால் மதுரை உயர்நீதிமன்றம் சிபிஐ ஏன் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு 4 காரணம் சொல்கிறாங்க. அதாவது அந்த தீர்ப்பினுடைய இதில் வந்து டிவிஷன் ஆஃப் பெஞ்ச் மதுரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, The court took into account that the investigation into the case was at a nascent stage, ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கு, and no allegations had been raised either with regard to the manner of investigation or the interference. அதாவது இந்த விசாரணையின் மீது இது வந்து தவறாக நடக்கிறது என்றோ அல்லது மெதுவாக நடக்கிறது என்றோ, அந்த மேனர், அல்லது ஒருதலை பட்சமாக நடக்கிறது என்றோ எந்த குற்றச்சாட்டும் இல்லை, அலிகேஷன். அது மட்டுமல்ல, to the and also the interference, எந்த தலையீடும் இருப்பதாகவும் இங்கு இல்லை. If any by the state or its machinery, அதாவது தனிமனித தலையீடுகளும் இல்லை, அரசு தலையீடு இருப்பதாகவும் இல்லை, ஆரம்ப நிலையில் வேறு இருக்கிறது. இதற்கு நான் சிபிஐ கொடுக்க மாட்டோம் என்று யார் சொல்றா? மதுரை நீதிமன்றம் சொல்லுது. இப்போ இதை மாற்றி உச்ச நீதிமன்றம் சிபிஐ அவார்ட் பண்ணுது. அப்போ இவங்க சொல்லியிருக்காங்கல்ல, இது வந்து ஆரம்ப நிலையில் இருக்கிறது, தப்பு, இதன் மீது குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை, அது தப்பு, குற்றச்சாட்டு இருக்கிறது, இதிலே நடைமுறைகளில் ஒருதலை பட்சம் தெரிகிறது, ஆமாம் இவர் தெரியவில்லை என்று மதுரை சொல்லுகிறது, இல்லை ஒருதலை பட்சமாக இருக்கிறது, அரசு தலையீடு இல்லை என்று மதுரை சொல்லுகிறது, டெல்லி ஆமாம் தலையீடு இருக்கிறது. செய்யணும்ல தம்பி, அதானே நியாயம். நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்றத நீங்க ஒரு உயர்ந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு நீங்க கொடுக்க முடியும்னு சொன்னா ஏன் கொடுக்க முடியாது என்று நீதியரசர்கள் சொன்னதை நீங்க தப்புன்னு சொல்லிட்டுல தீர்ப்பு கொடுத்துக்கணும். அப்போ எப்படி இது எப்படி ஒரு நியாயமான தீர்ப்பாக இருக்க முடியும்? With due respect to the court நான் கேட்குறேன், நான் நீதிமன்றத்தை மதிக்கிறேன், நான் நீதியரசர்களை பற்றி நான் ஒருபோதும் கவலைப்பட்டது கிடையாது. என்னுடைய பார்வையில் அந்த நீதிமன்றம் தந்திருக்கிற தீர்ப்பு இதுதானே ஒழிய நீதியரசர்களை நாம் பேசுவதோ விமர்சிப்பதிலோ எனக்கு உடன்பாடு கிடையாது. நான்
பாரபட்சமற்ற நியாயமான விசாரணை என்பது மக்களின் அடிப்படை உரிமை அப்படிங்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது இருக்கிற மாதிரி தெரியல. அப்படியே ஒருவேளை யதார்த்தம், எல்லா மனிதனுக்கும் தனக்காக ஏற்பட்ட ஒரு துன்பத்திற்கு நேர்மையான விசாரணை வேண்டும். அப்படியானால் இந்த உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு காவல்துறையை நம்பாதா? ஒன்று. இரண்டாவது, நீதிமன்றம் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்கு. அந்த அதிகாரி இவர்கள் சொல்லுகிறார்கள் பாருங்கள், அதாவது தமிழ்நாடு கேடராக இருக்கணும், தமிழ்நாட்டில் பிறக்காமல் இருக்கணும். அஸ்ரா கார்க் அந்த கண்டிஷனில் தான் வர்றார்.
ரைட்? அப்போ இவங்க எதிர்பார்க்குற மாதிரி ஒரு அதிகாரி தான் அங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. ஓகே, அதையும் நீங்கள் ரத்து பண்ணுறீங்க. அதையும் தாண்டி உங்கள் நீதித்துறையில் நீண்ட நெடுங்காலம் 30 ஆண்டு காலம் பணிபுரிந்து ஒரு நேர்மையான நீதியரசர் என்று பெயர் எடுத்த நீதியரசர் அருணா ஜெகதீசனையும் நீங்கள் ஐயப்படுகிறீர்கள். நீங்கள் அந்த அளவிற்கு யோக்கியமா என்ற கேள்வி அவங்ககிட்ட இருந்து வரும்ல. அப்புறம் சமூக ஊடகத்தில் இப்போ என்னன்னா தம்பி, உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தீர்ப்பில் இருக்கக்கூடிய விமர்சனங்கள் பொதுவெளியில் சமூக ஊடகங்களில் என்ன வருது? ஏப்பா மதுரை இதனால் கொடுக்க முடியாதுன்னு காரணங்கள் சொன்னாங்க, நீங்கள் இந்த இந்த காரணங்களால் கொடுக்கிறோம் என்று நீங்கள் மறுத்து பேசவில்லை, ஒன்று. இரண்டாவது, நீதியரசர்களை நம்ப மாட்டேன் என்று சொல்லுகிறீர்கள், காவல்துறையை நம்ப மாட்டேன் என்று சொல்லுகிறீர்கள். உங்களுடைய பார்வை அரசியல் பார்வையாக இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தின் பார்வை அரசியல் பார்வையாக இருக்கிறது. நீங்கள் நேர்மையாக நடக்காதுன்னு அவங்க சொல்கிறாங்க, இல்லை நேர்மையாக நடக்கும்னு இவங்க, இது எல்லாம் இப்போ உங்களை மட்டும் விட்டாங்களான்னு கேட்குறேன். இப்பமும் உச்ச நீதிமன்றத்தின் மீது அரசியல் விமர்சனம் இருக்கிறதா இல்லையா? இது அமித்ஷா சொல்லி அதற்கு தகுந்தாற்போல் தீர்ப்பு வந்திருப்பதாக சமூக ஊடகங்கள் விமர்சிக்கிறதே, நீங்கள் இப்பொழுது எங்கே போவீர்கள்? அது என்ன நியாயம்? ஒரு உயர் நீதிமன்றத்துக்கு ஒரு நியாயம், உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு நியாயமா என்று பொதுமக்கள் கேட்பதற்கு உச்ச நீதிமன்றம் பதில் சொல்ல வேணுமா வேண்டாமா? எந்த அடிப்படையில் வருகிறீர்கள்? இன்னொரு பெரிய கொடுமை, இந்த தீர்ப்பு எனக்கு தெரிந்து உச்ச நீதிமன்றம் எழுதிய தீர்ப்பாக எனக்கு தெரியவில்லை. அந்த சமூக ஊடகங்களில் நமது இளைஞர்கள் கேட்பதைப் போல யாரோ எழுதி கொடுத்த தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறதோ? ஏனென்றால் எந்த ஒரு நீதிமன்றமும் ஒரு இனத்தை அவமானப்படுத்தாது. ஆனால் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தமிழினத்தை அவமானப்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டில் பிறந்தவன் எவனும் நியாயவான் அல்ல என்று ஒரு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுமா? சொல்ல முடியாது. அப்படியானால் இந்த தீர்ப்பை ஒரு இன எதிரிகள் எழுதியிருக்க வேண்டும். அது யார்? அப்போ சமூக ஊடகத்தில் கேட்குறவங்க பாருங்க, சில பாஜக தலைவர்களுக்கு எதிரான தீர்ப்பு சொன்ன நீதியரசர்கள் உயிரோடு இல்லாமல் போனதும், அவர்களுக்கு வேண்டிய மாதிரியான தீர்ப்பு சொன்ன நீதியரசர்களுக்கு பெரிய பெரிய அவார்டு அவர்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு கிடைத்ததையும் வைத்து கொண்டு பார்க்கிற போது ஏதோ ஒரு வகையில் நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், நீதியரசர்கள் நேர்மையானவர்கள், அவர்கள் நேர்மையின் மீது எங்களுக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த நேர்மை ஒரு அழுத்தத்தால் அல்லது ஏதோ ஒரு விஷயத்தின் காரணமாக எழுதப்பட்ட தீர்ப்பு வாசிக்கப்பட்டதோ என்கிற மக்களின் சந்தேகத்தை உச்ச நீதிமன்றம் தான் தீர்ப்பு சொல்ல வேண்டும். இன்னொன்றும் சொல்லிவிடுகிறேன். இது என்ன சொல்லியிருக்காங்க? இடைக்கால தீர்ப்பு.
இடைக்கால தீர்ப்புங்கிறது எப்போவுமே எப்படி இருக்கும்னா தம்பி, ஒரு அவங்க கேட்டிருக்கக்கூடிய ரிலீஃபில் ஒரு மினிமம் ரிலீஃப் கொடுத்துட்டு ஃபைனலாக நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோம், அது வரைக்கும் இதை பயன்படுத்திக்கங்க, இதை வச்சுக்கோங்க. ஆனால் இங்கே என்ன கொடுமைன்னா, சிபிஐ கேட்டால் சிபிஐ கொடுத்துட்டாங்க, ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி பார்க்கணும்னு சொன்னாங்க, பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இது என்ன இடைக்கால தீர்ப்பு?
இது நீதி தவெக கிடைத்த வெற்றி, நீதி வெல்லும்னு எக்ஸலத்தில் போட்டிருக்கிறாரு. அதிமுக இன்பதுரை வழக்கறிஞர் மாநில உறுப்பினர் அவர் சொல்கிறாரு நீதி நிலைநிறுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாரு. இது ஒரு வெற்றியாக தானே கொண்டாடுறாங்க.
அவங்க அம்மா தானே, அதை தான் சொல்கிறேன். இன்பத்துறைக்கு ஜெயலலிதா அரசியல் தெரியாது. இதே ஜெயலலிதா தான் கேட்டது. அவன் என்ன வானத்திலிருந்து குதிச்சவனுங்களா சிபிஐ அதிகாரிகள்? ஏன் அதிகாரிகளை விடவுமா அவன் பெரிய அறிவாளி அப்படின்னு ஜெயலலிதா கேட்டது இன்றைக்கி இருக்குது தம்பி. 2009 ஒரு முறையில் கேட்டிருக்காங்க, 2013 அவங்க முதலமைச்சராக இருக்கும்போதும். எதுக்காக 2 வருஷத்தை சொல்கிறேன் அப்படின்னா பல முறை கேட்டிருக்காங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போதும் கேட்டிருக்காங்க, ஆளுங்கட்சி தலைவராக இருக்கும்போதும் அந்த அம்மா கேட்டிருக்கு. இன்பத்துறையிட்ட சொல்லுங்கள், உங்கள் அம்மா இப்படி சொல்லியிருக்கப்பா, நீ இப்படி தினுசாக பேசிட்டு திரியிறிய, அப்படிலாம் பண்ணாதீங்க. உங்களுடைய தலைவர்கள் எந்த பாதையில் போயிருக்காங்களோ அந்த பாதையில் போங்க, அதான் உங்களுக்கு நல்லதுன்னு அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். நான் கேட்குறது என்ன, சிபிஐன்னா நான் என்ன கேட்குறேன்னா தம்பி, சிபிஐ டீம் இங்கே வர்றதே இல்லை. ஒரு 2 பேர் 3 பேர் அதிகாரிகள் அங்கே இருக்கிறவங்க இங்கே வருவாங்க. அவங்களுக்கு முழுசும் வேண்டியதை அந்த இன்வெஸ்டிகேஷனில் ஹெல்ப் பண்ண போகிறது யார்? தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் தானே. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்களேன். அப்போ இதில் ஒரு அரசியல் இருக்கா இல்லையா? நீங்கள் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? இங்கே வந்து அதாவது விஜய் தரப்பை தமிழ்நாடு அரசு விமர்சிக்கிறது, தமிழ்நாடு அரசை விஜய் தரப்பு விமர்சிக்கிறது. எனவே நாங்கள் இதிலிருந்து கொடுக்குறோம்னா இப்போ உங்களை விமர்சிக்கிறோமே, உச்ச நீதிமன்றத்தை விமர்சிக்கிறத ஐநாவுக்கு போமா, உலக நீதிமன்றம் போயிடுவோமான்னு கேட்குறேன். ஏப்பா நாங்கள் உச்ச நீதிமன்றத்தின் மீதும் நாங்கள் தீர்ப்பு சொன்னால் அரசியல் அப்படின்னு சொல்லி எங்களை சொல்கிறாங்க, அதனால் இதை நம்ம உலக நீதிமன்றத்துக்கு பொது நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு எடுத்துகிட்டு போவோமா? உண்மையாக சொல்லுகிறேன், உச்ச நீதிமன்றம் அதாவது சிபிஐ வரக்கூடாது என்று திமுக வாதிடவில்லை அல்லது தமிழ்நாடு அரசு வாதிடவில்லை எங்கேயும். ஆனால் நியாயமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லி இருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தில் தலைவர் கலைஞர் வந்து பராசக்தியில் ஒரு வசனம் எழுதியிருப்பார், இந்த நீதிமன்றம் பல விசித்திர வழக்குகளை சந்தித்திருக்கிறது அப்படின்னு. இப்பொழுது சொல்லுகிறேன், பல விசித்திர தீர்ப்புகளையும் தந்திருக்கிறது நீதிமன்றம்.
ஆனால் நீதி நிலைநிறுத்தப்பட்டதுன்னு தானே தவெக தலைவர் போடுறாரு. இது ஒரு வெற்றியாக தானே பார்க்குறாங்க அவங்க.
என்ன வெற்றி?
இது ஏதோ சதி நடந்திருக்கு.
இதுக்கு முன்னாடியாவது இங்கே தமிழ்நாட்டில் விசாரிப்பான், உன்னைய கொஞ்சமாவது சரி நீ இந்த ஊர் உலகத்தில் தெரிஞ்சவனாக இருக்கியேன்னு கொஞ்சமாவது மரியாதையாக நடந்துவான். போய் உட்கார்ந்துருங்க. தெரியும், இப்போ தெரியாது தம்பி. இதில் வந்து இதில் இருக்கிற அரசியல், இதில் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு இப்போ விஜய் வந்து குற்றமற்றவர்னு சொல்லியிருக்கா தீர்ப்பில் எங்கேயாவது?
அது சம்மந்தமான தீர்ப்பு இல்லை. இல்லை, நீ தப்பு பண்ணியிருக்கேங்கிறத உச்சநீதிமன்றம் சொல்லுதா? ஒரு சிபிஐ விசாரிக்கணும்னு வரும் பொழுது இங்கே ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படிங்கிறத ஒத்துக்குச்சா? இன்னொன்று, நீ தப்பிச்சு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான், தவறு செய்தவர்கள் தப்பித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் நடவடிக்கைகள் எடுத்தோம். இப்போ உச்ச நீதிமன்றம் அதை உறுதி செய்திருக்கிறது. அப்புறம் எங்கேருந்து தப்பிக்கிறது? இனிமே இதுக்கு முன்னாடியாவது நீ பனையூரில் இருந்துக்கிட்டு பதில் சொல்லிகிட்டு இருக்கலாம். இனிமே எங்கே போய் எப்படி வரணும்னு காரியம் தெரியும், காலம் பதில் சொல்லும்.
ஆனால் இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்குன்னு தொடர்ச்சியாக நீதிமன்றத்துக்குள்ளே இது போன்ற பதிவுகளை அவங்க பதிவு செய்யலை. ஊடகத்தின் முன்பு தான் இப்போ ஆதவ அர்ஜுனாலாம் ஊடகத்தில் தான் சொல்கிறார், ஏதோ சதி நடந்திருக்கு, நாங்கள் அந்த மாவட்ட எல்லையில் தான் இருந்தோம், எங்களை போலீஸ் அனுப்பலை, எங்கிருந்து தடியடி நடத்தி எங்களை ஓட விட்டு அடித்தாங்க, காவல்துறை கரூரில் எங்களை வரவேற்றாங்க, அதுவே எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்புதுன்னு சொல்லி தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை ஊடகத்தின் முன்பு வைக்கிறார்ல.
இவருக்கு சந்தேகம் வருது, விஜய்க்கு பாராட்டு வருது காவல்துறையை. அப்போ நீ ரெண்டு பேர் யார்? ஓ ரெண்டு பேரில் எவனோ ஒரு திருடன் இருக்கான்னு தானே அர்த்தம். இப்போ எங்கள் தலைவர் பேசுகிறாருன்னு வச்சுக்கோமே, நாங்கள் மறுத்து அல்லது அதிலிருந்து மாறுபட்டு நாங்கள் என்றைக்காவது பேச முடியுமா? பேசுவோமா? வாய்ப்பு கிடையாது. விஜய் காவல்துறை என்னை வரவேற்றது, நான் இங்கே வந்து உங்கள்கிட்ட முன்னாடி நின்று பேசுகிறேன்னா அதுக்கு காவல்துறை ஒத்துழைப்பு தான் காரணம், நான் காவல்துறையை பாராட்டுகிறேனுங்கிறாரு. இவர் எங்கே போனாராம்? ஓ, நான் கேட்குறது என்னென்னா தம்பி, இந்த வழக்கு நடந்துச்சுல, அப்போது இது அரசியல் காரணங்களுக்காக இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு, இதில் எங்கே இப்படியெல்லாம் நடத்துனாங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கலாம்ல. மதுரையில் சொல்ல மறந்துச்சுன்னா கூட டெல்லியில் வந்து உங்கள்
மதுரையில் விபத்துன்னு தான் சொன்னாங்க.
மதுரையில் விபத்துன்னு சொல்லிவிட்டு இங்கே வந்து இது சதி அப்படின்னா, நான் கேட்குறது என்னென்னா, எங்கேயாவது ஒரு நாக்கு பேசுதா? அப்போ தப்பு பண்ணது யார்? நீ தப்பு பண்ண போய் தான் மதுரையில் ஒன்று பேசுகிற, சென்னையில் ஒன்று பேசுகிற, அப்புறம் என்ன டேராடூனா அங்கே போய் அட அநியாயமே, ஒரு விஜய்க்கே பயம் வந்துருக்கும். ஏன்டா இப்படி இல்லாமடா நடிக்க முடியும், நம்மளே சினிமாவுக்கு வந்தால் நடிச்சிக்கிட்டு இருக்கிறான், இவன் நம்மளை தூக்கி சாப்பிட்ருவான் போல இருக்கேன்னு போன அடித்த சவுண்டு கொண்டு வருமா வராதா தம்பி? அப்படியே கையில் இருக்க போனை எடுத்துக்கிட்டு யார்கிட்டையும் பேசவும் இல்லை, காதில் வச்சுட்டு நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் உட்காந்து நம்ம பேச வேண்டியது இருக்குது. இதுதான் தமிழ்நாட்டு அரசியல் எவ்வளவு தரங்கெட்டு போச்சுன்னு பாரு. ஒன்றுமில்லாத கோஷ்டிக்கெல்லாம் உட்காந்து நம்ம பதில் அரசாங்கத்தில் இருக்கிறதுனால.
இப்போ நீங்கள் சொன்னது போல் இது பின்னாடி பல்வேறு அரசியல் காரணங்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கு வானதி சீனிவாசன் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க, என்டிஏ கூட்டணி இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக போகுது, ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் எங்கள் கூட்டணிக்கு வரப்போகிறாரு, நீங்கள் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவரே வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் வரப்போகிறாருன்னா இப்போ இருக்கவங்களாம் வீக்காக இருக்காம்னு அர்த்தம். எடப்பாடி பழனிசாமியை பின்னங்காலால் உதச்ச மாதிரில இருக்குது.
எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்லை, அந்த கூட்டணியில் இருக்க அத்தனை தலைவர்களும் ஒரு மாதிரி வெக்கமாக தானே இருக்கும். கேவலமான ஸ்டேட்மெண்ட்டில் இது. ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர் வர, எடா நீ 1984 இருந்து கட்சி இது பிஜேபி, அந்த ஆள் பாவம் எடப்பாடி கட்சி 1972 இருந்து கட்சி. நீங்கள்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்னு பேசுகிறீங்கன்னா வெக்கமாக இருக்காது. அந்த வார்த்தையை பேசும்போது இப்போ நான் எங்களையெல்லாம் துப்பாக்கி வச்சு சுட்டுட்டு சொன்னால் கூட இன்னொரு தலைவரை வந்து ஸ்ட்ராங் தலைவர்னால் நாங்கள் பேச மாட்டோம். பீரங்கியை நிப்பாட்டி கேட்டாலும் எங்கள் தலைவன் தாண்டா ஸ்ட்ராங்கான தலைவன் தான் சொல்லுவோம். கூட இருக்கிற தலைவர்களை பாராட்டுறது வேறு விஷயம். அதுக்கு ஏடா பாவமே எடப்பாடிக்கு. அது எனக்கு தெரிஞ்சு அந்த கோவை மண்டலத்தில் ஒரு இது ஓடிட்டு இருக்கு ஒரு உள்ளுக்குள்ளே, அதில் எடப்பாடியை ஒரு தட்டு தட்டியிருக்காங்க. பார்ப்போம் அந்த ஸ்ட்ராங்கான லீடர் யாருன்னு பார்ப்போமே, சேரும்போது தானே தெரியும். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் வானதி சீனிவாசன் சொல்லலை. சிபிஐ கொடுத்த உடனே ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் வருவாருன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சமூக ஊடகங்களில் நம்ம பிள்ளைங்கள்லாம் அறிவாளித்தனமாக தான் இருக்காங்க. நான் கூட நம்ம பிள்ளைங்க வந்து ஒரு அனுமானத்தில் எழுதுறாங்களோன்னு நினச்சேன். எங்கள் அப்பா குதிலுக்குள்ளே இல்லைன்னு இவனுளே ஆஜராகிறாங்களே.
இல்லை, பாஜக இது வந்து ஒரு கருத்து தானே. பாஜக வந்து எங்களுக்கு கொள்கை எதிரின்னு தொடர்ச்சியாக விஜய் சொல்லிட்டு வர்றாரு. அவர் பாஜக கூட்டணிக்கெல்லாம் கண்டிப்பாக போக மாட்டார் அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
யார் சொன்னா? எப்பா பாஜக கூட்டணிக்கு போக மாட்டார் என்பது சுப்ரீம் கோர்ட்டில் சிபிஐ அவார்டு வர்ற வரைக்கும் வந்துருச்சுல்ல. அதாவது தம்பி, இடி போன தலைவன் அத்தனை பேரும் பிஜேபி போயிட்டான், ஐடி போன தலைவன் அத்தனை பேரும் பிஜேபி போயிட்டான். மொத்தமாக 193 பேர். இது நான் சொல்ல தம்பி, பாராளுமன்றத்தில் பிஜேபியினுடைய அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் பதில் சொன்னது இது. என்ன பதில் சொன்னது? உள்துறை அமைச்சருடைய இதில் இருந்தான், டிபார்ட்மெண்ட்டில் இருந்தான். இடியில் 193 வழக்கு அரசியல் தலைவர்கள் மேலே இந்த 4 வருஷத்தில் 21க்கு 22க்கு பிறகு இந்த 193 பேரில் 4 பேர் தான் அவனுடைய பேரண்ட் பார்ட்டியில் இருக்கிறான். மீதி எல்லாரும் எங்கே போயிட்டாங்க அப்படின்னா பிஜேபிக்கு போயிட்டாங்க. இதே மாதிரி சிபிஐக்கும் நேர் எதிராக பேசிக்கிட்டு இருந்தவங்க உள்ளே போயிட்டாங்க. இப்போ பிஜேபிக்கு உள்ளே போயிட்டாங்க. பாருங்க, இதுதான். அப்போ ஒரு முன் பாடத்திலிருந்து பின்பாடம் எது என்று தெரியும். சிபிஐ வந்திருக்கு அப்படின்னா மரியாதையோடு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு அர்த்தம். இனிமே கொள்கையை பேசுகிறதாவது கோட்பாட்டை பேசுகிறதாவது வந்து உட்காரியா உள்ள அப்படின்னா திகார் அழைக்கிறதும்பான். நம்மளுக்கு திகில் அடிச்சிருமே. கரூரில் இருந்தாவது 3/4 மணி நேரத்தில் ஓடி வந்துட முடிஞ்சிச்சு, கஷ்டம். அதனால தான் அக்கா வானதி அக்காலாம் அவ்வளோ சாதாரணமாக பேச மாட்டாங்க, விஷயம் தெரியாமலாம் பேச மாட்டாங்க. என்ன தெரிஞ்சு டெல்லியிலேருந்து சொல்லியிருப்பாங்க, முடிஞ்சிருச்சு, சிபிஐ வந்து அடுத்த நீதி நிலைநிறுத்தப்பட்டதோ இல்லையோ, கூட்டணி நிலைநிறுத்தப்பட்டது அப்படின்னு தகவல் வந்திருக்கும். அதில் தான் எங்கள் அக்கா குஷியா என்ன இருக்கிறவங்களையெல்லாம் அசிங்கப்படுத்துகிறமேன்னு கூட இல்லாமல் ஒரு ஸ்ட்ராங் மேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. பாப்பா எடப்பாடி என்ன பதில் சொல்கிறாங்க?
இந்த கரூர் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசுடைய நடவடிக்கைகள் சரியில்லை அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்கிற நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு இப்போ புஸ்ஸி ஆனந்தும் சரி, நிர்மல் குமார் இவங்கெல்லாம் வந்து முன்ஜாமீன் இன்னும் பெறலை, அவங்களை ஏன் கைது பண்ணலை, அவங்க தொலைக்காட்சியில் தொடங்கி பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா ஆகட்டும், தமிழ்நாடு அரசு ஏன் ஸ்டாலின் இன்னும் கைது பண்ணலை, ஏன் இவர் ஒரு நடவடிக்கை எடுக்கலை, அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இது வந்து நிற்குது அப்படின்லாம் ஒரு கருத்து இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நமக்கு வந்து முகாந்திரங்கள் இருந்தாலும் அவர்களை கைது பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்கு நீதிமன்றங்கள் இன்னும் நமக்கு இது தரல, ஆணை பிறப்பிக்கலை. ஒன்று என்னென்னா, கிரிமினலாக நம்ம கையில் இருந்தால் நம்ம அவங்கள கைது பண்ணுறதுக்கு வசதி உண்டு. ஒரு இன்சிடெண்ட் நடந்து கையும் களவுமாக நம்ம வந்து அதில் இருந்தால் நம்ம அதை பிடிக்க முடியும். இவங்கள வந்து அதில் இவங்க தான் இதுக்கு காரணம் என்பது ஒரு ப்ராசஸ். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஒரு கேள்வியை வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு, கிரிமினல் அண்ட் சிவில், ரைட். அப்போ ப்ரொசீஜரல் ஃபால்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் ஒரு கிரிமினல், அதாவது இந்த 41 பேரில் ஒருத்தரையாவது கழுத்தை நெரிச்சு கொண்டிருந்தா தூக்கிடலாம், கையில் தூக்கிடலாம். அப்போ இது வந்து ஒரு பொறுப்பு, ஒரு அக்கௌண்டபிலிட்டி. இவங்க நம்ம அந்த தவெக மீதான நாம் வைத்திருக்கக்கூடியது அமைப்பு ரீதியாக அவர்கள் வந்து பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறது தான். அதை நாம் வந்து எடுத்த உடனே போய் நம்ம கைது பண்ண முடியாது. கிரிமினல் வழக்கில் வந்து அந்த கையும் களவுமாக பிடிச்சி தூக்கி உள்ளே போடுற மாதிரி பண்ண முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு ப்ரொசீஜர்.
இல்லை, இப்போ அரசு வந்து எங்கள் மீது எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறாங்க. அதுவே ஒரு விசாரணை ஆணையம் இருக்கும்பொழுது இது போன்ற பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புது. சிபிஐக்கு போனதுக்கு அதுவும் கூட ஒரு காரணம்லாம் சொல்கிறாங்கல்ல.
அதாவது அரசு அதிகாரிகள் சந்தித்து என்ன நடந்தது என்பதை விளக்கினார்களே தவிர யாரையும் அவர்கள் குற்றம் சாட்டவில்லை. யாருக்கும் அவர்கள் நிரபராதி என்கிற சர்டிஃபிகேட் தரல, சான்றிதழ் தரல. அவங்க சொன்னது, இத்தனை மணிக்கு வந்தார், இந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது, அரசு நடவடிக்கையை சொன்னார்கள். அவங்க வந்து யாருக்கும் பதில் சொல்லலை, யாருக்கும் வந்து எந்த விசாரணை அமைப்புக்கும் டைரக்ஷன் கொடுக்கல. மக்கள்கிட்ட வந்து ஒரு இப்போது மக்கள் ஒரு மனநிலைக்கு வந்திருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு சூழ்நிலையில் மக்கள் வந்து எப்பா 41 பேர் செத்துருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தவிச்சிக்கிட்டு இருக்கும்போது அரசு விளக்கம் கொடுக்கணும்ல. யதார்த்தம் தானே தம்பி. அதாவது எந்த அரசாக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிற பொழுது, ஒரு சோக நிகழ்வு அல்லது ஒரு துயர நிகழ்வு நடந்திருக்கிற போது அரசு விளக்கம் கொடுக்கணும்ல, என்ன நடந்திருக்கு, நாங்கள் அடுத்து என்ன செய்ய போகிறோம், அதைத்தான் அவங்க சொன்னாங்க. அதை எடுத்துக்கிட்டு இவங்க வந்து எங்கள் மேலே குற்றம் இல்லை, நாங்கள் அப்படி சொன்னாங்க இப்படி.
அரசு நடவடிக்கையினுடைய விளக்கம் என்பது வேறு, கேட்கக்கூடிய கேள்விகளை அல்லது இருக்கிற உண்மைகளுக்கு புறம்பான தகவல்களை பதிவு செய்வது என்பது வேறு. அவங்க எதையுமே உண்மைகளை சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் சொல்வதைப் போல விசாரணை அமைப்பு இதை தவறு, அவர்கள் சொன்னது போல் நடக்கவில்லை என்றால் கேட்கலாமே, கேள்வி கேட்கலாமே. அதனால் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் கேட்ட ஒரு கேள்வி எனக்கும் அது மனசில் இருந்தது ஆரம்பத்தில். இந்த 4 பேரையும் தூக்கி உள்ளே போட்டிருந்தாலே மக்களுக்கு பாதி நிம்மதி வந்திருக்குமே அப்படின்னு. பட் நான் விசாரித்த வரைக்கும் இந்த வழக்கின் அடிப்படையில் அவர்களை உடனடியாக தூக்கி உள்ளே போட முடியாத சூழல், அவ்வளோதான்.
நன்றி சார், நிறையா நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty சமூக ஊடக நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.